இன்றைய நாளின் முதல் வாசகமானது சாலமோனின் ஞான நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டுள்ளது. இதனை வாசிக்க கருத்தோடு செவிமடுப்போம்.
அலகையின் பொறாமையால் சாவு உலகில் நுழைந்தது. சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வசனங்கள் 13 தொடங்கி 15, அதிகாரம் 2, இறை வசனங்கள் 23, 24. சாவை கடவுள் உண்டாக்கவில்லை. வாழ்வோரின் அழிவில் அவர் மகிழ்வதில்லை. இருக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் அனைத்தையும் படைத்தார். உலகின் உயிர்கள் யாவும் நலம் பயப்பவை. அழிவை தரும் நஞ்சு எதுவும் அவற்றில் இல்லை. கீழுலகின் ஆட்சி மண்ணுலகில் இல்லை. நீதிக்கு இறப்பு என்பது இல்லை. கடவுள் மனிதர்களை அழியாமைக்கென்று படைத்தார். தம் சொந்த இயல்பின் சாயலில் அவர்களை உருவாக்கினார். ஆனால் அலகையின் பொறாமையால் சாவு உலகில் நுழைந்தது. அதை சார்ந்து நிற்போர் இறப்புக்கு உள்ளாவர். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். திருப்பாடல்கள் 30, வசனங்கள் 1, 3, 4, 5, மேலும் 10, 11, 12. ஆண்டவரே உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர். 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 ஆண்டவரே உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் நீர் என்னை கைதூக்கி விட்டீர். என்னை கண்டு என் பகைவர் மகிழ நீர் விடவில்லை. ஆண்டவரே, நீர் என்னை பாதாளத்தில் இருந்து ஏறி வரச் செய்தீர். சாவுக்குழியில் இறங்கிய எனது உயிரை காத்தீர். ஆண்டவரே உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர்.
இப்பொழுது உங்களிடம் மிகுதியாய் இருக்கிறது, அவர்களுடைய குறையை நீக்குங்கள். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 7-9, மேலும் 13-15. சகோதரர் சகோதரிகளே, நம்பிக்கை, நாவன்மை, அறிவு, பேரார்வம் ஆகிய அனைத்தையும் மிகுதியாய் கொண்டிருக்கிறீர்கள். எங்கள் மேல் நீங்கள் கொண்டுள்ள அன்பும் பெருகிக் கொண்டு வருகிறது. அதுபோல் இந்த அறப்பணியிலும் நீங்கள் முழுமையாய் ஈடுபட வேண்டும். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருள் செயலை அறிந்திருக்கிறீர்களே. அவர் செல்வராய் இருந்தும் உங்களுக்காக ஏழையானார். அவருடைய ஏழ்மையினால் நீங்கள் செல்வராகுமாறு இவ்வாறு செய்தார். மற்றவர்களின் சுமையை தணிப்பதற்காக நீங்கள் துன்புற வேண்டும் என்று நாங்கள் சொல்லவில்லை. மாறாக எல்லாரும் சமநிலையில் இருக்க வேண்டும் என்றே சொல்கிறோம். இப்பொழுது உங்களிடம் மிகுதியாய் இருக்கிறது, அவர்களுடைய குறையை நீக்குங்கள். அவ்வாறே அவர்களிடம் மிகுதியாக இருக்கும்போது உங்கள் குறையை நீக்குவார்கள். இவ்வாறே உங்களிடையே சமநிலை ஏற்படும். மிகுதியாக சேகரித்தவருக்கு எதுவும் மிஞ்சவில்லை, குறைவாக சேகரித்தவருக்கும் எதுவும் குறைவுபடவில்லை என்று மறைநூலில் எழுதியுள்ளது அன்றோ? ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. நம் மீட்பராகிய கிறிஸ்து இயேசு சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிரச் செய்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி 5வது பிரிவு, பிரிவு 5 வாக்குகள் 21-43 முடிய. அக்காலத்தில் இயேசு படகேறி கடலை கடந்து மீண்டும் மறுகரையை அடைந்ததும் பெருந்திரளான மக்கள் அவரிடம் வந்து கூடினர். அவரோ கடற்கரையிலே இருந்தார். தொழுகை கூட தலைவருள் ஒருவரான யாயிர் என்பவர் வந்து அவரை கண்டு அவரது காலிலே விழுந்து, என் மகள் சாகும் தருவாயில் இருக்கின்றாள், நீர் வந்து அவள் மீது உம் கைகளை வையும், அப்போது அவளோ நலம் பெற்று பிழைத்துக் கொள்வாள் என்று அவரை வருந்தி வேண்டினார். இயேசுவும் அவரோடு சென்றார். பெரும் திரளான மக்கள் அவரை நெருக்கிக் கொண்டே பின்தொடர்ந்தனர். அப்பொழுது 12 ஆண்டுகளாய் இரத்தப்போக்கினால் வருந்திய பெண் ஒருவர் அங்கு இருந்தார். அவர் மருத்துவர் பலரிடம் தமக்குள்ளதெல்லாம் செலவழித்தும் ஒரு பயனும் அடையாமல் மிகவும் துன்பப்பட்டவர். அவர் நிலைமை வர வர மிகவும் கேடுற்றது. மக்கள் கூட்டத்துக்கிடையே அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடையை தொட்டார். ஏனெனில், நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன் என்று அந்த பெண் எண்ணிக்கொண்டார். தொட்டவுடனே அவருடைய இரத்தப்போக்கு நின்று போயிற்று. அவரும் தன்னுடைய நோய் நீங்கி நலம் பெற்றதை தன்னுடைய உடலிலே உணர்ந்தார். உடனே இயேசு தம்மிடமிருந்து வல்லமை வெளியேறியதை தம்முள் உணர்ந்து மக்கள் கூட்டத்தை திரும்பி பார்த்து, என் மேலுடையை தொட்டவர் யார் என்று கேட்டார். அதற்கு அவருடைய சீடர்கள் அவரிடம், இந்த மக்கள் கூட்டம் உம்மை சூழ்ந்து நெருக்குவதைக் கண்டும் என்னை தொட்டவர் யார் என்கின்றீரே என்றார்கள். ஆனால் அவரோ தன்னுடைய மேலுடையை தொட்டவரை காணும்படி சுற்றிலும் திரும்பி பார்த்து கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த பெண் தமக்கு நேர்ந்ததை அறிந்தவராய் அஞ்சி நடுங்கிக் கொண்டு அவன் முன் வந்து விழுந்து நிகழ்ந்தது அனைத்தையும் அவரிடம் சொன்னார். இயேசு அவரிடம், மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியோடு போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்றார். அவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது தொழுகை கூட தலைவருடைய வீட்டிலிருந்து ஆட்கள் வந்து அவரிடம், உம்முடைய மகள் இறந்து விட்டாள், போதகரை ஏன் இன்னும் தொந்தரவு செய்கின்றீர் என்றார்கள். அவர்கள் சொன்னது இயேசுவினுடைய காதிலே விழுந்ததும் அவர் தொழுகை கூட தலைவரிடம், அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர் என்று கூறினார். அவரோ பேதுரு, யாக்கோபு, யாக்கோப்பினுடைய சகோதரரான யோவான் ஆகியோரை தவிர வேறு ஒருவரையும் தம்மோடு வரவிடவில்லை. அவர்கள் தொழுகை கூட தலைவரின் வீட்டிற்கு சென்றார்கள். அங்கே அமளியையும் மக்கள் அழுது ஓலமிட்டு புலம்புவதையும் இயேசு கண்டார். அவர் உள்ளே சென்று, ஏன் இந்த அமளி, ஏன் இந்த அழுகை? சிறுமி இறக்கவில்லை, உறங்குகின்றாள் என்றார். அவர்கள் அவரை பார்த்து நகைத்தார்கள். ஆனால் அவரோ அனைவரையும் வெளியேற்றிய பின் சிறுமியின் தந்தையையும் தாயையும் தம்மோடு இருந்தவர்களையும் கூட்டிக் கொண்டு அந்த சிறுமி இடத்திற்கு சென்றார். சிறுமியின் கையை பிடித்து அவளிடம், தலித்தாகூம் என்றார். அதற்கு சிறுமி, உனக்கு சொல்லுகிறேன், எழுந்திடு என்பது பொருள். உடனே அந்த சிறுமி எழுந்து நடந்தாள். அவள் 12 வயது ஆனவள். மக்கள் பெரிதும் மலைத்து போய் மெய்மறந்து நின்றார்கள். இதை யாருக்கும் தெரியவிக்க கூடாது என்று அவர் அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். அவளுக்கு உணவு கொடுக்கவும் அவர் சொன்னார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பொதுக்காலத்தினுடைய 13வது வாரத்திற்கு நாம் அடியெடுத்து வந்திருக்கின்றோம். இன்றைய நாளிலே நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நல்ல அற்புதமான காரியம் என்ன என்று நாம் அறிய பார்க்க கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றோம். சாவை கடவுள் உண்டாக்கவில்லை. மனிதனுடைய அழிவிலே அவர் ஒருபோதும் விருப்பம் கொண்டதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கின்ற வாக்கை நாம் பார்க்கின்றோம். காரணம் என்ன என்று நாம் அறிகின்றோம் என்று சொன்னால், கடவுளின் சாயலிலே நாம் அத்தனை பேரும் படைக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே வாழ்வதற்கென்றே நாம் அத்தனை பேருமே அழைக்கப்பட்டிருக்கின்றோமே ஒழிய சாவதற்கு அல்ல. எனவே சாவு இந்த உலகிலே நுழைந்தது, ஆண்டவர் படைத்தது இல்லை. அவர் இருக்க வேண்டும் என்பதற்காகவே எல்லாவற்றையும் படைத்தார். எல்லாவற்றையும் ஆண்டு காப்பவரும் அவராகவே இருக்கின்றார். எனவே மனிதனுடைய அழிவு என்பது மனிதன் தானே தனக்கு தேடிக்கொண்ட ஒன்று, அதுதானே ஒழிய கடவுள் அவனுடைய அழிவிலே இன்பம் காணவில்லை. எனவேதான் கடவுளாகிய தந்தையாகிய கடவுள் இந்த மனுக்குலம் அழிந்து போகக்கூடாது என்பதற்காக தன் மகனை இந்த உலகிற்கு மீட்பராக அனுப்பி வைக்க முற்பட்டார் என்பதை பார்க்கின்றோம். அந்த அளவுக்கு இந்த மனுக்குலத்தை தந்தையாம் கடவுள் அன்பு செய்தார். மகனும் இந்த உலகிலே தன்னையே முழுவதுமாய் அந்த சிலுவையிலே ஒப்பு கொடுத்து மனுக்குலம் மீட்பு பெற வேண்டும், மனுக்குலம் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக தன்னை அர்ப்பணித்தார் என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். இத்தகைய ஒரு நல்ல நிலையில்தான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. தலித்தா ஹூம் என்று சொல்லி அந்த சிறுமியை எழுப்பி அந்த சிறுமியினுடைய பெற்றோரிடம் ஒப்படைத்து அவளுக்கு உணவு கொடுக்க சொன்னார் என்பதை இந்த நாளினுடைய அற்புதத்திலே நாம் படிக்க பார்க்கின்றோம். வாழ்வு பெற வேண்டும், நிறைவாழ்வு பெற வேண்டும், எல்லாரும் வாழ்வு பெற வேண்டும். அதுவே ஆண்டவரது மேலான விருப்பமாக இருந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே சாவுக்குரிய செயல்களை மண்ணுலகிலே நாம் செய்யாமல் வாழ்வுக்குரிய செயல்களை நாம் செய்யவே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். சாவுக்குரிய செயல்பாடுகள் என்று சொல்லுகின்ற பொழுது ஆதி பெற்றோர் செய்த பாவத்திலாலே சாவு இந்த உலகிலே நுழைந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே அழிவுக்குரிய செயல்களை விடுத்துவிட்டு நாம் ஆண்டவர் இயேசு எல்லாரும் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக பரிவு, இரக்கம், அன்பு, நேயம் கொண்டு கரிசனையோடு செயல்பட்ட அந்த செயல்களை நாம் இந்த மண்ணுலகிலே செய்து வாழ முற்படுகின்ற பொழுது நாமும் வாழ்வோம் என்பதுதான் சொல்லப்பட்டிருக்கின்ற வாக்காக அமைந்திருக்கின்றது. எனவே சாவுக்குரிய செயல்களை விடுத்துவிட்டு வாழ்வுக்குரிய செயல்களை செய்து நாம் வாழ்வதோடு மட்டுமல்ல, மனித குலம் வாழ்வதற்கு நாம் முனைந்து முற்படுவோம். இறை அருள் பெறுவோம். இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.